ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பேருந்து பயணத்தை பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். இந்த பேருந்து பயணத்தை பற்றி உங்களில் ஒரு சிலருக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கலாம். தெரியாதவங்க இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ இருக்கிற இந்த காலகட்டத்தில் நம்மளோட லைஃப் ஸ்டைல் மேக்ஸிமம் பார்த்தோம்னா திங்கட்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் வாரம் முழுக்க செம்ம பிஸியாக ஒர்க் டென்ஷன் அது இதுன்னு பயங்கர ஸ்ட்ரெஸ்டாக ஃபீல் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ வார கடைசியில் கிடைக்கிற ஞாயிறு விடுமுறை அன்னைக்காவது வீட்லேயே நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம்னு தான் நம்மள பல பேர் நினைப்போம். பட் ஒரு சிலர் பார்த்தோம்னா நமக்கு கிடைக்கிறதே இந்த ஞாயிற்றுக்கிழமை ஒன்று தான். அந்த அன்னைக்கும் வீட்லேயே சும்மா இருக்க வேணாம். அதுக்குன்னு ஒன் டே ட்ரிப்புங்கிற பேரில் அங்கே இங்கேன்னு பெருசாக அலைச்சலும் வேணாம். காலையில் வீட்டிலேருந்து கிளம்பி சாயந்தரமெல்லாம் வீட்டுக்கு திரும்பி வர மாதிரி எங்கேயாவது ஜஸ்ட் ஒரு ட்ராவல் மட்டும் பண்ணிட்டு வந்தோம்னா போதும், மைண்டுக்கு ரொம்பவுமே ரிலாக்ஸிங்காகவும் ரிஃப்ரெஷிங்காகவும் இருக்கும்னு நினைப்போம். இந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த பேருந்து பயணம் கண்டிப்பாக ஒரு நல்ல அனுபவத்தை கொடுக்கும். ஸோ பயண விவரங்களை மேற்கொண்டு தொடர்ந்து பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு சண்டே ட்ரை பண்ணியும் பாருங்கள். இந்த பேருந்து பயணம் கோயம்புத்தூர்லேருந்து இந்த வெள்ளியங்காடு செக் போஸ்ட் வழியாக நீலகிரி மாவட்டம் kilkundha வரைக்கும் இருக்கும். அங்கிருந்து அப்படியே ஊட்டி வரைக்கும் கூட போகலாம். அதை பற்றி வீடியோவில் போக போக பார்க்கலாம். கோயம்புத்தூர்லேருந்து ஊட்டிக்கு பொதுவாக நாம் மேட்டுப்பாளையம், குன்னூர் வழியாவோ இல்லை கோத்தகிரி வழியாவோ பஸ்லேயோ இல்லை நம்மளோட ஓன் வெஹிக்கிள்ஸ்லேயோ கூட போவோம். பட் அந்த ரூட்லாம் பார்த்தோம்னா கொஞ்சம் டிராஃபிக் அதிகமாகவே இருக்கும். இந்த வழியாக ஊட்டி போனோம்னா டிராஃபிக் இருக்காது. பட் இந்த செக் போஸ்ட்டை தாண்டி பார்த்தோம்னா வனவிலங்குகள் நடமாட்டம் நிறைந்த ஒரு ரிசர்வ் ஃபாரஸ்ட் ஏரியாக்குள்ளே அடர்ந்த மலைக்காட்டு பாதை வழியாக தான் நம்மளோட பயணம் இருக்கும். ஸோ இந்த வழித்தடத்தில் பார்த்தோம்னா ஒரு சில பொது போக்குவரத்து மற்றும் இந்த மலையில் வாழக்கூடிய மக்களுக்கு மட்டும்தான் போக வர அனுமதி கொடுத்துருக்காங்க. இதை தவிர்த்து பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் இந்த வழித்தடத்தில் தங்களுடைய சொந்த வாகனங்களில் பயணிக்க அனுமதி கிடையாது. அது பாதுகாப்பானதும் அல்ல. ஸோ அழகும் ஆபத்தும் நிறைந்த இந்த வழித்தடத்தில் நம்மளோட சேஃப் அண்ட் செக்யூர் ஜேர்னிக்கு பேருந்து பயணம் தான் ஒரே ஒரு சிறந்த வழி. இந்த வழித்தடத்தில் இயங்கக்கூடிய ஒரு சில பேருந்து விவரங்களை டிஸ்பிளேல கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க நோட் பண்ணிக்கோங்க. கோயம்புத்தூர்லேருந்து கீழ்குந்தாக்கு தினமும் 4 பஸ் போக வர இருக்குது. பயண தூரம் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 90 கிலோமீட்டர் வருது. பயண நேரம் கிட்டத்தட்ட 3 மணி நேரம் ஆகுது. Coimbatore Saibaba colony new bus ஸ்டாண்ட்லேருந்து காலையில் சரியாக 5:50க்கெல்லாம் ஒரு பஸ் கிளம்புது கீழ்குந்தாக்கு. கோயம்புத்தூர் சாய்பாபா காலனியிலேருந்து கிளம்புற இந்த பஸ் துடியலூர், பெரியநாயக்கம்பாளையம், காரமடை, வெள்ளியங்காடு, முள்ளி, கெத்தை, manjoor போன்ற ஊர்கள் வழியாக ஃபைனலி 9 மணிக்குள்ள கீழ்குந்தாவை ரீச் பண்ணுது. கீழ்குந்தாக்கு முந்தின ஸ்டாப்பிங் தான் manjoor. ஊட்டிக்கு கீழ்குந்தாலிருந்தும் மஞ்சூர்லேருந்தும் குறிப்பிட்ட டைமிங்ஸில் ஒரு சில பஸ்ஸஸ் தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ நாம் போகிற டைமுக்கு இந்த 2 இடங்களில் ஊட்டிக்கு பஸ் எங்கே அவைலபிளாக இருக்குங்கிறத நாம் போகிற பஸ்ஸில் இருக்கிற டிரைவர், கண்டக்டர் இல்லைன்னா அந்த ஊர் மக்கள்கிட்ட கேட்டாலே போதும் சொல்லிடுவாங்க.
நாமளும் அதுக்கு தகுந்த மாதிரி manjoor இல்லைன்னா kilkundhaல இறங்கி ஊட்டிக்கு வேறு பஸ் மாறிக்கலாம். அப்புறம் கோயம்புத்தூர்லேருந்து ஊட்டிக்கும் ஊட்டியிலிருந்து கோயம்புத்தூருக்கும் kilkundha வழியாக ஸ்ட்ரைட்டாகவே ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிற டைமிங்ஸ்க்கு பஸ் அவைலபிளாக இருக்கிறதா கூட கேள்விப்பட்டோம். பட் 100% ஷுவராக தெரியலை. ஸோ கோயம்புத்தூர் இல்லைன்னா ஊட்டி பஸ் ஸ்டாண்டில் ஒரு தடவை வெரிஃபை பண்ணிக்கோங்க, இந்த டைம்க்கு நீங்கள் அங்கேருந்து கிளம்புற மாதிரி இருந்தால். பஸ் டிக்கெட் பார்த்தோம்னா கோயம்புத்தூர்லேருந்து manjoor வரைக்கும் 81 ரூபாயும் மஞ்சூர்லேருந்து ஊட்டிக்கு 30 ரூபாயும் ஆகுது. ஸோ எப்படி பார்த்தாலும் போக வர தலைக்கு 200லேருந்து 250 ரூபாய் வரைக்கும் செலவாகும். ஊட்டியில் ரிலாக்ஸ்டாக லஞ்ச் முடிச்சுட்டு manjoor வழியாக இதே ரூட்டில் ஈவினிங்குள்ளே கோயம்புத்தூர் திரும்ப வந்துடலாம். அப்படி இல்லைன்னா ஊட்டியிலிருந்து வழக்கம் போல் குன்னூர் இல்லைன்னா கோத்தகிரி வழியாக கூட கோயம்புத்தூர் திரும்ப வந்துடலாம். பட் ஈவினிங் டைமில் இந்த ரூட்டில் ஏற்கனவே சொன்ன மாதிரி டிராஃபிக் ரொம்பவுமே அதிகமாக இருக்கும், அதுவும் பர்டிகுலராக வீக்கெண்டில். சரிங்க, பேருந்தில் பயணிக்கும் போது இந்த ரூட்டில் பார்த்துட்டே போகிறதுக்கு அப்படி என்ன தான் இருக்குங்கிறத அப்படியே ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம். வெள்ளியங்காடு செக் போஸ்ட்லேருந்து manjoor kilkundha வரைக்குமே மலைக்காட்டு பாதை வழி பயணம்தான். ஸோ நாம் போகிற வழியெல்லாம் ஒரு பக்கம் பார்த்தோம்னா அடர்த்தியான மரங்கள், பெரிய பெரிய மலைகள், அப்படியே இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஆபத்தான வகையில் பெரிய பெரிய பள்ளத்தாக்குகள், இதுக்கு இடையில குண்டூர், அத்திக்கடவு, முள்ளி, கெத்தை போன்ற அழகான குட்டி குட்டி மலை கிராமங்கள், அப்புறம் கெத்தை டேம் அண்ட் வாட்டர் ஃபால்னு இதை எல்லாமே பார்த்து ரசிச்சுக்கிட்டே போகலாம். அதுலேயும் மழைக்காலங்களில் அரசு பேருந்தில் ஜன்னல் ஓரத்தில் உட்காந்து இதையெல்லாம் ரசித்தபடி தூய்மையான காற்றையும் சுவாசிச்சுக்கிட்டே பேருந்தில் ஒலிக்கிற நம்மளோட மனசுக்கு பிடிச்ச ஒரு சில பாடல்களையும் அப்படியே அசை போட்டுக்கிட்டே தனிமையில் நாம் செய்யக்கூடிய பேருந்து பயணமும் நம்மளோட மனசுக்கு ஒரு விதமான புத்துணர்ச்சியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். அதுக்கப்புறம் மஞ்சூர்லேருந்து ஊட்டி போகிற ரூட் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 43 ஹேர்பின் பென்ஸோட செம சீனிக்காக இன்னுமே வேறு லெவலில் இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கோம். பட் நாங்கள் இன்னும் அந்த ரூட்டில் போனதில்லை. மஞ்சூருக்கு முன்னாடி கெத்தைன்னு ஒரு அழகான மலை கிராமம் இருக்குது. அங்கே எங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க. ஸோ அவங்க மூலமாக இந்த வழித்தடத்தில் வெள்ளியங்காட்டிலிருந்து கெத்தை வரைக்கும் கார்லேயே பயணிக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு போன வருஷம் மே மாதம் எங்களுக்கு கிடைச்சிது. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற வீடியோ கிளிப்பிங்ஸ் எல்லாமே அப்போ எடுத்தது தான். அவங்களுமே இந்த வழியாக ஊட்டி போனால் இன்னுமே சூப்பராக இருக்கும், சப்போஸ் நீங்கள் தனியாக வர்ற மாதிரி இருந்தால் பஸ்ஸில் தான் போக முடியும், ஸோ வாங்க இப்போவே ஊட்டி வரைக்கும் அப்படியே ஒரு ரவுண்டு கார்லேயே வேணால் போயிட்டு வரலாம்னு தான் சொன்னாங்க. பட் அப்போ எங்களுக்கு போதுமான டைம் இல்லாததால் நெக்ஸ்ட் டைம் பஸ்லேயே வந்துட்டு போய்க்கலாம்னு வந்துட்டோம். 1 இயர் கம்ப்ளீட்டும் ஆயிடுச்சு. ஸோ இனி வரப்போகிற வீக்கெண்ட்ஸில் ஏதாவது ஒரு வீக்கெண்ட் இந்த ரூட்டில் ஜஸ்ட் ஒரு ட்ராவல் மட்டும் பண்ணிட்டு வரலாம்ங்கிறதுக்காக நாங்கள் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு சில பஸ் டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் உங்கள் கூட நாங்கள் ஷேர் பண்ணியிருக்கோம். இந்த ரூட்டில் நீங்கள் ஏற்கனவே பயணம் செஞ்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய பயண அனுபவம் மற்றும் பேருந்து விவரங்கள் வேறு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா அதையும் மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சமாவது பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கையோட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிற உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட அடுத்த ட்ராவலுக்கு சீக்கிரமே ரெடியாக இருங்க.